ರಾಹುಲ್ ಗಾಂಧಿ ಅವರ ಅಭ್ಯರ್ಥಿ ಮನ್ಸೂರ್ ಅಲಿ ಖಾನ್, ಮಲ್ಲಿಕಾರ್ಜುನ್ ಖರ್ಗೆ ಅವರ ಅಭ್ಯರ್ಥಿ ಮನ್ಸೂರ್ ಅಲಿ ಖಾನ್, ಸಿದ್ದರಾಮಯ್ಯ ಅವರ ಅಭ್ಯರ್ಥಿ ಮನ್ಸೂರ್ ಅಲಿ ಖಾನ್. ಕಾಂಗ್ರೆಸ್ ಪಕ್ಷದ ಅಭ್ಯರ್ಥಿಯಾದಂತಹ ಶ್ರೀಯುತ ಮನ್ಸೂರ್ ಅಲಿ ಖಾನ್ ರವರು ತಮ್ಮ ಮನೆ ಬಾಗಿಲಿಗೆ ಮತಯಾಚನೆ ಮಾಡಲು ಆಗಮಿಸ್ತಾ ಇದ್ದಾರೆ. ದಯಮಾಡಿ ಅವರಿಗೆ ಆಶೀರ್ವಾದ ಮಾಡಿ ಅವರನ್ನ ಜಯಶೀಲರನ್ನಾಗಿ ಮಾಡಬೇಕೆಂದು ತಮ್ಮಲ್ಲಿ ಕೋರುತ್ತೇವೆ. ಒಳ್ಳೆ ವಿದ್ಯಾವಂತ, ಒಳ್ಳೆ ಚಿಂತನೆಯನ್ನು ಇರ್ತಕ್ಕಂಥ ಅಭ್ಯರ್ಥಿ ನಮ್ಮ ಮನ್ಸೂರ್ ಅಲಿ ಖಾನ್ ರವರು, ಕಾಂಗ್ರೆಸ್ ಪಕ್ಷದ ಅಭ್ಯರ್ಥಿ. ನಿಮ್ಮ ಧ್ವನಿಯಾಗಿ ನಮ್ಮ ಪಾರ್ಲಿಮೆಂಟ್ ಅಲ್ಲಿ ಅವರು ಮುಂದೆ ಸಾಗಲು ತಾವೆಲ್ಲರೂ ಆಶೀರ್ವಾದ ನೀಡಬೇಕು. ನಮ್ಮ ಮನ್ಸೂರ್ ಅಲಿ ಖಾನ್ ರವರಿಗೆ ಕಾಂಗ್ರೆಸ್ ಕಾಂಗ್ರೆಸ್ ಪಕ್ಷದ ಹಸ್ತದ ಗುರುತಿಗೆ ಮತ ನೀಡಿ. ಅವರ ಕ್ರಮ ಸಂಖ್ಯೆ ಒಂದು, ಒಂದು ಕ್ರಮ ಸಂಖ್ಯೆ ಹಸ್ತದ ಗುರುತು. ಹಸ್ತದ ಗುರುತಿಗೆ ತಮ್ಮ ಮತ, ತಮ್ಮ ಮತವನ್ನ ಹಸ್ತದ ಗುರುತಿಗೆ ನೀಡಿ ಅವರನ್ನ ಜಯಶೀಲರನ್ನಾಗಿ ಮಾಡಬೇಕೆಂದು ತಮ್ಮಲ್ಲಿ ಸವಿನಯವಾಗಿ ಕೇಳುತ್ತೇವೆ. காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் திரு மன்சூர் அலிகான் அவர்கள் இப்போது உங்கள் வீட்டு வாசலில் மத வாக்கு சேகரிப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார். அவரை ஆசீர்வாதம் செய்து அவருக்கு மிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு தங்களை பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் திரு மன்சூர் அலிகான், மன்சூர் அலிகான் அவர்களை வெற்றி பெற செய்யுமாறு உங்களை பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ದಯಮಾಡಿ ಕಾಂಗ್ರೆಸ್ ಪಕ್ಷಕ್ಕೆ ತಮ್ಮ ಮತವನ್ನು ನೀಡಿ ಈ ದೇಶವನ್ನ ಕಾಪಾಡಿ. ದಯಮಾಡಿ ನಿಮ್ಮ ಮನೆ ಬಾಗಿಲಿಗೆ ಈಗ ಕಾಂಗ್ರೆಸ್ ಪಕ್ಷದ ಅಭ್ಯರ್ಥಿಯಾದಂತಹ ಶ್ರೀಯುತ ಮನ್ಸೂರ್ ಅಲಿ ಖಾನ್ ರವರು ಹಾಗೂ ನಮ್ಮ ಭಾಗದ ಶಾಸಕರಾದಂತಹ ಶ್ರೀಯುತ ದಿನೇಶ್ ಗುಂಡೂರಾವ್ ಸಾಹೇಬರು ಮತಯಾಚನೆ ಮಾಡಲು ತಮ್ಮ ತಮ್ಮ ಮನೆ ಬಾಗಿಲಿಗೆ ಬರ್ತಾ ಇದ್ದಾರೆ. ದಯಮಾಡಿ ಅವರಿಗೆ ತಮ್ಮ ಮತವನ್ನು ನೀಡಿ ಜಯಶೀಲರನ್ನಾಗಿ ಮಾಡಬೇಕೆಂದು ತಮ್ಮಲ್ಲಿ ಸವಿನಯವಾಗಿ ಕೇಳ್ಕೊತೇನೆ. ಇದು ಕಾಂಗ್ರೆಸ್ ಪಕ್ಷದ ಚುನಾವಣಾ ಪ್ರಚಾರ. ಕಾಂಗ್ರೆಸ್ ಪಕ್ಷದ ಅಭ್ಯರ್ಥಿಯಾದಂತಹ ಶ್ರೀಯುತ ಮನ್ಸೂರ್ ಅಲಿ ಖಾನ್ ರವರು ಮತಯಾಚನೆ ಮಾಡಲು ತಮ್ಮ ಮನೆ ಬಾಗಿಲಿಗೆ ಬರ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಅವರೊಂದಿಗೆ ನಮ್ಮ ಭಾಗದ ಶಾಸಕರಾದಂತಹ ಶ್ರೀಯುತ ದಿನೇಶ್ ಗುಂಡೂರಾವ್ ಸಾಹೇಬರು ಈಗ ಆಗಮಿಸ್ತಾ ಇದ್ದಾರೆ. ದಯಮಾಡಿ ಅವರಿಗೆ ನೀವು ಆಶೀರ್ವಾದ ನೀಡಿ ಅವರ ಹೆಚ್ಚಿನ ಮತ ಸಂಖ್ಯೆಯಲ್ಲಿ ಜಯಶೀಲರನ್ನಾಗಿ ಮಾಡಬೇಕೆಂದು ತಮ್ಮಲ್ಲಿ ಕೋರುತ್ತೇವೆ. காங்கிரஸ் கட்சியின் வெற்றி வேட்பாளர் திரு மன்சூர் அலிகான், திரு மன்சூர் அலிகான் அவர்களுக்கு தங்கள் பொன்னான வாக்குகளை, தங்கள் புனிதமான வாக்குகளை அவருக்கு அள்ளி தருமாறு தங்களை பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அவருடைய சின்னம் கை சின்னம். கை சின்னத்திற்கு வாக்களித்து மன்சூர் அலிகான் அவர்களை உங்களின் குரலாக உங்களின் குரலாக பார்லிமெண்டில் பேசுவதற்காக அவருக்கு ஆசீர்வாதம் செய்யுமாறு தங்களை பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தங்களின் வெற்றி வேட்பாளர் மன்சூர் அலிகான். மன்சூர் அலிகான் இப்போது உங்களுடைய வீட்டு வாசலில் வாக்கு சேகரிப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார்.
காங்கிரஸ் கட்சியின் வெற்றி வேட்பாளர் திரு மன்சூர் அலிகான், தினேஷ் குண்டூராவ் அவர்களின் வேட்பாளர் திரு மன்சூர் அலிகான், ராகுல் காந்தி அவர்களின் வேட்பாளர் திரு மன்சூர் அலிகான். மன்சூர் அலிகான் அவர்களுக்கு தங்கள் பொன்னான வாக்குகளை, புனிதமான வாக்குகளை அவருக்கு அள்ளித் தருமாறு தங்களை பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்காக உழைப்பதற்காக மன்சூர் அலிகான் இன்று உங்கள் வாசலில் வந்து கொண்டிருக்கிறார். அவரை வெற்றி பெறச் செய்யுமாறு தங்களை பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். காங்கிரஸ் கட்சியின் வெற்றி வேட்பாளர் திரு மன்சூர் அலிகான். மன்சூர் அலிகான் அவர்களின் சின்னம் கை சின்னம். கை சின்னத்திற்கு வாக்களித்து அவரை வெற்றி பெறச் செய்யுமாறு தங்களை பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மன்சூர் மன்சூர் ಅವರು ಬಾಟ್ಲು, ನೀರ್ ಬಾಟ್ಲು ಮನ್ಸೂರ್ ಅವರು. ಕಾಂಗ್ರೆಸ್ ಪಕ್ಷದ ಅಭ್ಯರ್ಥಿಯಾದಂತಹ ಶ್ರೀಯುತ ಮನ್ಸೂರ್ ಅಲಿ ಖಾನ್ ರವರು ಈಗ ಮತಯಾಚನೆ ಮಾಡಲು ತಮ್ಮ ಮನೆ ಬಾಗಿಲಿಗೆ ಬರ್ತಾ ಇದ್ದಾರೆ. ದಯಮಾಡಿ ಅವರಿಗೆ ಆಶೀರ್ವಾದ ನೀಡಬೇಕೆಂದು ಕೋರುತ್ತೇನೆ. ನುಡಿದಂತ ಸರ್ಕಾರ ಕಾಂಗ್ರೆಸ್ ಸರ್ಕಾರ, ಸಿದ್ದರಾಮಯ್ಯನವರ ಸರ್ಕಾರ ಕಾಂಗ್ರೆಸ್ ಸರ್ಕಾರ. ಅನ್ನಭಾಗ್ಯ, ಶಕ್ತಿ ಯೋಜನೆ, ಗೃಹಲಕ್ಷ್ಮಿ ಮುಂತಾದ ಯೋಜನೆಗಳನ್ನು ನೀಡಿರ್ತಕ್ಕಂಥ ಕಾಂಗ್ರೆಸ್ ಸರ್ಕಾರ ತಮ್ಮ ಅಭ್ಯರ್ಥಿಯನ್ನ ಈಗ ತಮ್ಮ ಮನೆ ಬಾಗಿಲಿಗೆ ಕರ್ತಾ ಇದ್ದಾರೆ. ದಯಮಾಡಿ ತಮ್ಮ ಅಮೂಲ್ಯವಾದ ಮತವನ್ನು ಕಾಂಗ್ರೆಸ್ ಪಕ್ಷಕ್ಕೆ ನೀಡಿ ಅವರನ್ನು ಜಯಶೀಲರನ್ನಾಗಿ ಮಾಡಬೇಕೆಂದು ತಮ್ಮಲ್ಲಿ ಸವಿನಯವಾಗಿ ಕೇಳುತ್ತೇವೆ. காங்கிரஸ் கட்சியின் வெற்றி வேட்பாளர் திரு மன்சூர் அலிகான். திரு மன்சூர் அலிகான் அவர்கள் இப்பொழுது உங்கள் வீட்டு வாசலில் வாக்கு சேகரிப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார். அவரை வெற்றி பெற செய்யுமாறு தங்களை பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். காங்கிரஸ் கட்சியின் வெற்றி வேட்பாளர் திரு மன்சூர் அலிகான், தினேஷ் குண்டூராவ் அவர்களின் வேட்பாளர் திரு மன்சூர் அலிகான், சித்தராமையா அவர்களின் வேட்பாளர் திரு மன்சூர் அலிகான், காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் திரு மன்சூர் அலிகான், ராகுல் காந்தி அவர்களின் வேட்பாளர் திரு மன்சூர் அலிகான், அன்னை சோனியா காந்தியின் வேட்பாளர் திரு மன்சூர் அலிகான். காங்கிரஸ் கட்சியின் வெற்றி வேட்பாளர் திரு மன்சூர் அலிகான் இப்போது தங்கள் வீட்டு வாசலில் வாக்கு சேகரிப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார். தங்கள் புனிதமான வாக்குகளை ದಯವಿಟ್ಟು ಆಟೋನ ಮುಂದೆ ತಗೊಳ್ಳಿ. ಅಲ್ಲಿ ಯಾವ್ದೋ ಆಟೋ ನಿಲ್ಸಿದಾರೆ ನೋಡಿ ಮಗಿಯವರೇ. இந்த தொகுதியில் மூணு முறை நின்று வெற்றி பெற்ற பிஜேபி திரு பி சி மோகன் அவர்கள் ஒரு பணியும் செய்யாததால் இப்போது காங்கிரஸ் கட்சி நமது வேட்பாளர் திரு மன்சூர் அலிகான் அவர்களை இந்த சட்டமன்ற இந்த சட்டமன்றத்தில் பாராளுமன்றத்தில் அவரை நிறுத்தியிருக்கிறார்கள். தயவு செய்து அவர்களுக்கு தங்கள் புனிதமான வாக்குகளை அளித்து அவரை வெற்றி பெறச் செய்யுமாறு தங்களை பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மன்சூர் அலிகான் அவர்களின் சின்னம் கை சின்னம். கை சின்னத்திற்கு வாக்களித்து அவரை வெற்றி பெறச் செய்யுமாறு தங்களை பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்காக உழைப்பதற்காக உங்களுக்காக உழைப்பதற்காக திரு மன்சூர் அலிகான் அவர்கள், உங்களுடைய குரலாக இருப்பதற்காக திரு மன்சூர் அலிகான் அவர்கள் இந்த தேர்தலில் போட்டியிடுகிறார். அவரை வெற்றி பெறச் செய்யுமாறு தங்களை பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். காங்கிரஸ் கட்சியின் வெற்றி வேட்பாளர், உங்கள் வேட்பாளர், உங்கள் வீட்டு பிள்ளை திரு மன்சூர் அலிகான். திரு மன்சூர் அலிகான் அவர்களை காங்கிரஸ் கை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுமாறு தங்களை பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.